உனக்கு இதனுடைய உண்மையை நான் புரிய வைக்கிறேன். போய் இந்த ஆலமரத்தடியில் நீ வந்து படுத்துக்கோ, தூங்காத, தூங்குற மாதிரி கண்ணை மூடி படுத்துக்கோ. அதே போல் அந்த மனுஷன் போய் படுத்தான். அந்த வழியாக ஒரு குடிகாரன் வந்தான். வந்தவன் முடா குடிகாரனாக இருப்பான் போலயே, பகல்லையே நல்லா தண்ணி அடிச்சுட்டு சுருண்டு படுத்து கிடக்குறான் பார்த்தீங்களா அப்படின்னு போனான். பின்னாடி ஒருத்தன் திருடன் வந்தானா. அவன் பார்த்துட்டு, நைட்லாம் நிறைய வேலை பார்த்துருப்பான் போலயே, பல வீடுகளில் ஆட்டையை போட்டுட்டு கடைசியில் இங்கே வந்து படுத்து கிடக்குறான் மரத்தடியில், நம்மளோட பெரிய திருடனாக இருப்பான் போலயே இவன். அப்புறமா ஒருத்தன் உடம்பு சரியில்லாதவன் வந்தானா. அவன் வந்துட்டு பெரிய நோயாளியாக இருப்பான் போலயே இவன். அதுக்கு பிறகு ஒரு ஒரு இறை ஞானி வந்தாராம், ஒரு துறவி வந்தாராம் அந்த பக்கமாக. வந்துட்டு சொன்னார், உலகத்தையே துறந்த முற்றும் துறந்த முனிவராக இருப்பார் போலயே இவர் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அதுக்கு பிறகு இறைவன் அந்த மனுஷனை எழுப்பி, பாத்தியா உலகத்தில் வந்து நீ நினைக்கிற அவங்கள திருப்திப்படுத்தலாம், இவங்கள திருப்திப்படுத்தலாம், அவங்கள சமாதானப்படுத்தலாம், இவங்கள சமாதானப்படுத்தலாம், மனசுல அவங்க மனசுல என்ன நினைக்கிறான்னு தெரிஞ்சு சமாதானப்படுத்தலாம்னு நினைச்சேன். மனசுல பார்த்தா இருக்கிற வெளியில இருக்கிறத விட பயங்கரமான குப்பை உள்ள கிடக்குது. சரி, வெளியே இருக்கிறதுனாச்சும் உண்மையான்னு பார்த்தா அதுவும் எப்படி இருக்கு பாத்தியா, எல்லாம் வந்து அவனை மாதிரி தான் நினைக்கிறான். ஒவ்வொருத்தனும் அவனை மாதிரி தான் அடுத்தவனை நினைப்பான். நல்லவன் எப்படி நினைப்பான், நம்மளை விட பெரிய நல்லவரா இருப்பார் போலயே அப்படின்னு தான் நினைப்பான். அப்படி ஒரு கதை. அப்புறம் ரெண்டாவது ஒரு கதை. இது வந்து ஜலாலுதீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி மஸ்னவில இதே போல ஒரு கதையை சொல்லியிருக்கிறாங்க, ஒரு சம்பவமாகவே சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அரசன் வந்து சொன்னார், அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கும் ஏதோ ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய நாள், இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன், நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கலான்னு. அங்கே இரு அரண்மனையில் இருந்தவங்களெல்லாம் என்ன எடுக்கிறீங்களோ அது உங்களுக்கு ஒன்னாங்க. ஒவ்வொருத்தன் அவன் கிடைச்சது கையில தூக்கிட்டு எல்லாம் தங்கம் வெள்ளி வைரம் அது இதுக்கு இருக்கும், எல்லாம் ஆளுக்கு ஒன்று பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ உங்களால முடியுதோ எடுத்துக்கலாம், ஆளுக்கு ஒன்று பிடிச்சிட்டு தூக்கிட்டு ஓடுறாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் அரசர் பக்கத்துலேயே நின்றார். எல்லாரும் ஓடுறாங்க, நீ மட்டும் நிற்கிற, நீ எதையும் எடுக்கலையா? நான் எடுத்துட்டேன் அப்படின்னு அரசன் மேலே கை வச்சான். எல்லாம் வந்து கஜானாவை தூக்கிட்டு போறாங்க, நான் வந்து கஜானாவுக்கு எஜமானனே நான் எடுத்துக்கிட்டேன், இன்னைக்கு முதல் நீங்க என்னுடைய ஆளு. கதை முடிஞ்சு, அவ்வளோதான். இனிமே படிப்பினை. அவர் சொல்றாரு, மனிதர்கள் இன்னைக்கு உலமாக்கள் பேசுறது இல்லை, காசு கொடு, பணத்தை கொடு, வீடு கொடு, வாசலை கொடு, அதை கொடு, இதை கொடு, எல்லாம் கேட்குறாங்களே தவிர அந்த சொர்க்கத்தை கொடு, இந்த சொர்க்கத்தை கொடு, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடு, ஆனா யாரும் கேட்கறது இல்லை, யா அல்லாஹ் எனக்கு உண்மை கொடு. நான் நான் சொல்லலை, அவர் சொல்றதை சொல்லிட்டு இருக்கேன் நான்.